மோடிக்கு பிறகு பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் யார்? கருத்து கணிப்பு முடிவுகள் இதோ. மோடிக்கு பிறகு யார் என்பதே பாஜக ஆதரவாளர்களின் பொதுவான கேள்வியாக உள்ளது. பிரதமர் மோடி பத்தாண்டுகளுக்கு மேலாக தேசத்தை வழிநடத்தி தற்போது மூன்றாவது முறையாக பிரதமராக இருந்து வருகிறார். எந்த ஒரு சூழ்நிலையில் அவரின் அவரின் மூன்றாவது பதவிக்காலம் முடிவதற்குள் மோடி எழுபத்தைந்து வயதை எட்டிவிடுவார். எனவே நரேந்திர மோடிக்கு பிறகு பாஜகவின் பிரதமர் வேட்பாளருக்கான விருப்பங்கள் குறித்து மக்கள் சிந்திப்பது இயற்கையானது. India Today mood of the nation சர்வேயின் August ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் பதிப்பு மோடியின் வெற்றிக்கு யார் சிறந்தவர் என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இந்தியா டுடே குழுமத்தின் முதன்மை கருத்து கணிப்பு இருபத்தைந்து பெர்சன்டேஜ் ஆதரவுடன் அமித்ஷா முன்னணியில் இருக்கிறார். யோகி ஆதித்யநாத் மற்றும் நிதின் கட்கரி போன்ற மூத்த பாஜகவின் தலைவர்களை விட பிரதமர் மோடிக்கு பிறகு பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக வருவதற்கான சிறந்த தேர்வாக அமித்ஷா காணப்படுகிறார். பத்தொன்பது சதவீத வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உள்ளார். சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி பதிமூணு பெர்சன்டேஜ் வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு India Today mood of the nation சர்வேயின்படி பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் விவசாய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளனர். இந்தியா டுடே குழுமத்தின் சமீபத்தில் இரண்டு ஆண்டு கணக்கெடுப்பில் அமித்ஷா முன்னிலை வகித்தாலும் அவரது இருபத்தைந்து பெர்சன்டேஜ் ஒப்புதல் ஆதரவு பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் மற்றும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீயில் முந்தைய எம்ஓடிஎன் கணக்கெடுப்புகளை காட்டிலும் சரிவை குறிக்கிறது. கடந்த ஆண்டு இரண்டு கணக்கெடுப்புகளில் பிரதமர் மோடிக்கு அடுத்தபடியாக இருபத்தெட்டு பெர்சன்டேஜ் மற்றும் இருபத்தொன்பது பெர்சன்டேஜ் பேர் அமித்ஷாவை தேர்வு செய்துள்ளனர். India Today mood of the nation சர்வேயின் August ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிப்பில் தென்னிந்தியாவிலிருந்து பதிலளித்தவர்கள் முப்பத்தி ஒரு சதவீத முப்பத்தி ஒரு சதவீதத்திற்கும் அதிகமானோர் பிரதமர் மோடிக்கு பிறகு பாஜகவின் பிரதமர் வேட்பாளராக அமித்ஷா சிறந்த வேட்பாளர் என்று நம்புகிறார்கள். நாடு முழுவதும் இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஆதரவுடன் ஒப்பிடுகையில் அமித்ஷாவின் முப்பத்தொரு சதவீதம் அங்கீகாரம் தென்னிந்தியாவில் அனைத்து பிராந்தியங்களிலும் அதிகமாக உள்ளது. அமித்ஷாவை போலவே பிரதமர் மோடிக்கு பிறகு யோகி ஆதித்யநாத் ஆதரிப்பவர்களின் சதவீதம் குறைந்துள்ளது. யோகி ஆதித்யநாத்தின் ஆதரவு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தஞ்சு பெர்சன்டேஜிலிருந்து பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பெர்சன்டேஜாக குறைந்தது. கருத்து கணிப்பில் பதிலளித்தவர்களின் சுமார் பத்தொன்பது பெர்சன்டேஜ் பேர் மட்டுமே இப்போது யோகி ஆதித்யநாத்தை மோடியின் அடுத்த வாரிசாக பார்க்க பார்க்கின்றனர். பதிலளித்தவர்களில் சுமார் பதிமூணு சதவீதம் பேர் நிதின் கட்கரியை சாத்தியமான விருப்பமாக தேர்ந்தெடுத்துள்ளனர். அமித்ஷா மற்றும் யோகி ஆதித்யநாத்தின் மதிப்பீடுகள் குறைந்து வருவதால் யாருக்கு லாபம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முந்தைய இரண்டு வாக்கெடுப்புகள் சிவராஜ் சிங் சௌகான் இவங்கெல்லாம் வச்சு கணக்கிடும் போது India Today mood of the nation August இருபத்தி நாலு பதிப்பு கடந்த இரண்டு கால கணக்கெடுப்பின் ஜூலை ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நான்கு பதினைந்தாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி எடுத்தாங்க பார்த்தீங்களா இந்த வருஷத்தில். அதில் சி ஓட்டரில் நடத்தப்பட்டது. இந்த கருத்து கணிப்பு நாட்டின் ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவைத் தொகுதிகளில் நாற்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொரு பேரை நேர்காணல் செய்தது. சி ஓட்டரின் வழக்கமான பகுப்பாய்விலிருந்து தொண்ணூ தொண்ணூத்தைந்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் நேர்காணல்கள் வாக்கு மற்றும் இடப்பங்கில் நீண்டகால போக்குகளை அடையாளம் காண பகுப்பாய்வு செய்யப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது.